வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டோட வரலாற்றிலிருந்து ரொம்பவே ஆழமான ஒரு சுவாரஸ்யமான கதைக்குள்ள போக போறோம். இது வெறும் அரசியல் போராட்டம் பத்தினது மட்டும் இல்ல, ஒரு மொழிய மக்கள் எப்படி தங்களோட உயிருக்கும் மேல நேசிச்சாங்கங்கிறதுக்கான ஒரு விளக்கம்தான் இது. முதல்ல நாம இந்த கேள்வியில இருந்து தான் ஆரம்பிக்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு மொழிக்காக, ஒரு லாங்குவேஜ்க்காக ஏன் ஒருத்தர் தன்னோட உயிரையே தியாகம் செய்யணும்? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயத்தோட மைய புள்ளியே. வாங்க, இதுக்கான விடையை தேடலாம். அதாவது நம்ம பெரும்பாலானவங்க மொழியை எப்படி பாக்குறோம்? மத்தவங்க கிட்ட பேச, ஒரு விஷயத்த சொல்ல, அவ்வளவுதான், ஒரு கருவி. ஆனா தமிழ்நாட்டுல மொழிங்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அது அவங்களோட நினைவுகள், மரியாதை, அவங்களோட அடையாளம்னு எல்லாத்தோட ஒரு களஞ்சியம். சொல்லப்போனா அது வாழ்றதுக்கான ஒரு காரணம். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் நாம இந்த கதையை புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த மொழிக்கும் அவங்களோட அடையாளத்துக்கும் நடுவுல எவ்ளோ ஆழமான ஒரு தொடர்பு எப்படி உருவாச்சு? அதோட வேர்களை தேடி நம்ம கொஞ்சம் பின்னோக்கி இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துக்கு போகலாம். அங்கதான் இந்த கதையோட முதல் விதைகள் தூவப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா, இந்த மோதல்லாம் ஒரே நாள்ல திடீர்னு வெடிச்சது கிடையாது. இது மெதுவா பத்திக்கிட்டு இருந்த ஒரு நெருப்பு மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலயே தனித்தமிழ் இயக்கம், நீதி கட்சின்னு மொழி உணர்வை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்திய கட்டாயமாக்கின உடனே அந்த சின்ன பொறி ஒரு பெரிய தீயா மாறிடுச்சு.
அந்த முதல் போராட்டத்துல பல முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு. பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் தான் அதை வழி நடத்துச்சு. ஹிந்திங்கிறது வெறும் மொழி இல்ல, அது வடக்கிலிருந்து திணிக்கப்படுற ஒரு ஆரிய அடக்குமுறைன்னு பார்க்கப்பட்டுச்சு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெண்கள் பெருமளவுல வீதிக்கு வந்து போராடினாங்க. ஆனா துரதிர்ஷ்டவசமா நடராஜன், தாளமுத்துன்னு ரெண்டு பேர் காவல்ல இருந்தப்போ அவங்க தான் முதல் மொழி தியாகிகளானாங்க.
வாங்க, இப்ப நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த கதை எப்படி அதோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சதுன்னு பாப்போம். ஒரு அரசியலமைப்பு சட்டத்தோட கெடு, அதாவது டெட்லைன், ஒட்டுமொத்த மாநிலத்தையுமே தீப்பற்றி எரிய வச்சது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஜான்வரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு பிறகு இந்தி மட்டும்தான் இந்தியாவோட ஒரே அலுவல் மொழியா இருக்கும், ஆங்கிலம் நீக்கப்படும்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த அறிவிப்பு தென்னிந்தியாவுல, குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பீதியையே கிளப்புச்சு. கொள்கை அளவுல இருந்த ஒரு விவாதம் எப்படி ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமா மாறுச்சு? அங்கதான் சின்னசாமின்னு ஒரு மனிதரோட கதை வருது. அவரோட செயல் எல்லாத்தையுமே மாத்தி போட்டுடுச்சு. அந்த டெட்லைன் முடியறதுக்கு சரியா ஒரு நாள் முன்னாடி, ஜான்வரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேதி, சின்னசாமி இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு முழக்கமிட்டுக்கிட்டே தீக்குளிச்சு உயிர் விட்டார். அவரோட அந்த கடைசி வார்த்தைகள் அந்த முழு இயக்கத்தோட தாரக மந்திரமாவே மாறிடுச்சு. இந்த செயலை புரிஞ்சுக்க நாம பலிதானம்ங்கிற வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். இது தற்கொலை கிடையாது. இது ஒரு புனிதமான நோக்கத்துக்காக செய்யப்படுற ஒரு தியாகம், ஒரு அர்ப்பணிப்பு. சின்னசாமியோட இந்த செயல் அந்த மொழி போராட்டத்தை ஒரு புனித போராவே மாத்திடுச்சு.
அந்த தியாகத்தோட அரசியல் விளைவுகள் என்ன தெரியுமா? இத பாருங்க, இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தல்ல காங்கிரஸ் கட்சிக்கு நூத்தி முப்பத்தி ஒன்பது சீட்டு, திமுகவுக்கு வெறும் ஐம்பது தான். ஆனா அந்த மொழி போராட்டத்துக்கு அப்புறம் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேர்தல்ல பாருங்க, அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. காங்கிரசுக்கு வெறும் ஐம்பத்தி ஒன்னு, ஆனா திமுகவுக்கு நூத்தி முப்பத்தெட்டு சீட்டு. இது ஒரு சாதாரண வெற்றி இல்ல, இது ஒரு அரசியல் பூகம். அப்போ முக்கியமான கேள்வி இதுதான், இவ்ளோ தீவிரமான உணர்ச்சிகளை தூண்டுற அளவுக்கு அப்படி என்ன ஒரு நம்பிக்கை இருந்திருக்க முடியும்? வாங்க, இந்த இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த தனித்துவமான மானிடவியல் கூறுகளை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். தமிழ் மொழிய வெறும் மொழியா பார்க்காம தமிழ் தாயின்னு ஒரு பெண் தெய்வமாவே உருவகப்படுத்தினாங்க. அப்போ இந்திய திணிக்கிறதுங்கிறது நம்ம பெத்த தாயோட வீட்ல ஒரு மாற்றாந்தாய வலுக்கட்டாயமா கொண்டு வந்து வைக்கிற மாதிரி, அது தாயோட உடலையே தாக்குற ஒரு செயலா பார்க்கப்பட்டுச்சு. இந்த போராட்டங்கள் வடக்கு தெற்குன்னு ஒரு பிரிவினைய ரொம்ப வலுவா நிறுவிச்சு. வடக்குன்னா சமஸ்கிருத மரபுல வந்த ஆரிய அடையாளம், தெற்குன்னா தனித்துவமான திராவிட அடையாளம்னு பார்க்கப்பட்டுச்சு. இந்த நாம் வெர்சஸ் அவர்கள்ங்கிற கதை அந்த இயக்கத்துக்கு ஒரு பெரிய சக்திய கொடுத்துச்சு. சரி, இந்த இயக்கம் தமிழ்நாட்டையும் இந்தியாவோட மத்த பகுதிகளுக்கும் இருக்கிற உறவையும் நிரந்தரமா எப்படி மாத்தி அமைச்சது? வாங்க பாப்போம். அந்த மொழி சார்ந்த தேசியவாதத்தோட கடைசி அத்தியாயங்கள்னு இத சொல்லலாம். முதல்ல அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மாநிலத்தோட பேரையே மெட்ராஸ்ல இருந்து தமிழ்நாடு, அதாவது தமிழர்களின் நிலம்னு மாத்துனாங்க. இந்த நிலம் இந்த மொழிக்கு தான் சொந்தம்னு ஆணித்தரமா பதிவு செஞ்சாங்க. ஓகே, இந்த வரலாற்று போராட்டத்தோட தாக்கம் இன்னைக்கும் எப்படி உயிர் போட இருக்கு, இன்னே தமிழ்நாட்டுல அது எப்படி வெளிப்படுது, வாங்க பார்க்கலாம். இதோட நீடித்த மரபு ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டை உருவாக்கியிருக்கு பாருங்க. தமிழ்நாடு ஒரு பக்கம் உலகத்தோட போட்டி போட ஆங்கிலத்தை ரொம்ப ஆக்ரோஷமா வரவேற்குது. இன்னொரு பக்கம் தன்னோட கலாச்சார அடையாளத்துக்காக தமிழ ரொம்ப உறுதியா பாதுகாக்குது. மத்திய அரசு எப்பெல்லாம் மும்மொழி கொள்கையை பத்தி பேசினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சோட நினைவுகள் உடனே திரும்பி வந்துடும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஹிந்திக்கு இடம் இல்லாம போயிடுது.
ஆக தமிழ்நாட்டோட இந்த கதை மொழி மற்றும் அடையாளம் பத்தின ஒரு உலகளாவிய கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. உலகமயமாக்கல் நம்ம எல்லாரையும் ஒன்னா இணைக்க முயற்சி பண்ற இந்த காலத்துல ஒரு மொழி அழியும் போது அது வெறும் வார்த்தைகளை மட்டும் அழிக்கிறதில்ல, அது நம்ம ஆன்மாவோட ஒரு பகுதியையும் சேர்த்து அழிக்கிற மாதிரி இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.